நம்முடைய வீடு ஒழுங்காக இருப்பதற்கு, நம்முடைய வீட்டை ஒழுங்குபடுத்துவதற்கு நாம் குடும்பமாய் செய்ய வேண்டிய முதல் காரியம், நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லி சொல்லி சொல்லி, மகனே மகளே, நாம் இன்றைக்கு இருக்கிற இந்த நிலைமை இதுவல்ல. நாம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக, சில மாதங்களுக்கு முன்பாக, ஆண்டவரை அறிவதற்கு முன்பாக, ஆண்டவருக்குள் வருவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாய் இருந்ததில்லை. நம்முடைய வாழ்க்கை சாபத்திலும், நம்முடைய வாழ்க்கை பாவத்திலும், நம்முடைய வாழ்க்கை ஆமேன் பலவிதமான சூழ்நிலைகளிலும் இருந்தது. ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால, ஆண்டவருடைய இரக்கத்தினால இந்த நிலைமைக்கு நாம் வந்திருக்கிறோம். நீ இன்றைக்கு படிக்கிறாய் என்றால் அது என்னுடைய சம்பாத்தியத்தினாலேயோ என்னுடைய பலத்தினாலே அல்ல, இது தேவனுடைய கிருபை. இன்றைக்கு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை, இன்றைக்கு நீ ஓட்டுகிற இந்த வாகனம், நீ தங்குகிற இந்த வீடு, நீ பெற்று அனுபவிக்கிற இது எல்லாமே உன் தாயோ தகப்பனோ உனக்கு சம்பாதித்து தந்தவைகள் அல்ல. இது எல்லாம் தேவனிடத்திலிருந்து வந்தவைகள் என்கிறதை ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகளுக்கு உணர்த்தி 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 குடும்பமாய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த பழகும் போது ஒழுங்கில்லாத வீடுகள் ஒழுங்காக்கப்படும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு நன்றி உணர்வு இருக்கிறது, ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நன்றி உணர்வில்லை. ஏனென்றால் ஆமென், என் தகப்பன் பட்ட பாடுகளை நான் படவில்லை, நான் பட்ட பாடுகளை என் பிள்ளைகள் பட போறதில்லை. ஆமென், நான் நடந்த காலங்கள் உண்டு, நான் சைக்கிளில் போன காலங்கள் உண்டு, பைக்கில் போன காலங்கள் உண்டு, பஸ்ஸில் அடிச்சு பிடிச்சி ஏறி நெருங்கி ஃபுட்போர்டில் தொங்கி இடம் இல்லாமல் கீழே விழுந்து திரும்ப ஏறி ஃபுட்போர்டில் நிற்கிறதுனால போலீஸ்காரங்க அடிச்சு அப்படிப்பட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இன்னைக்கு என் பிள்ளைங்க பஸ்ஸையே பார்க்கல, பஸ்ஸில் உட்காரல, அப்படிப்பட்ட காலங்கள். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன், இது தேவன் நமக்கு தந்தது, இது ஆண்டவர் நமக்கு போட்ட பிச்சை. இன்றைக்கு இருக்கிற இந்த படிப்பு, இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கை, இன்றைக்கு இருக்கிற கனம், இன்றைக்கு இருக்கிற மகிமை, இது எல்லாமே ஆண்டவர் நமக்கு பிச்சையா போட்டது. அதை நினைச்சு ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணும். அந்த நன்றி உணர்வோடு உங்க வீடுகளில் உங்க பிள்ளைகள் வளர்க்கப்படுமே ஆனால் உங்க வீடு ஒழுங்குபடுத்தப்படும், உங்க வீட்டுக்குள்ளால ஒரு ஒழுங்கு வரும். இருக்கிறது என்பதற்காக நன்றி செலுத்துங்க, இல்லாதவைகளுக்காக முறுமுறுக்காதீங்க. அது இல்லையே, இது இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே என்று சொல்லி முறுமுறுப்பதை விட்டுவிட்டு தேவன் நமக்கு தந்திருக்கிறதற்காக நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ல நன்றி சொல்ல எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இல்லையோ அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில தருவார். ஆமென், ஏன்னா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நாம பட்ட கஷ்டங்கள் தெரியாது. நீங்க ஓலை குடிசைக்குள்ளால அந்த ஓடுசு அந்த அந்த ஒழுகிற அந்த வீட்டுக்குள்ளால, ஆமீன், அந்த அந்த சேறு சகதிமான அந்த வீட்டுக்குள்ளால, ஆமீன், புழுக்களும் முசுக்கட்டை பூச்சிகளும், ஆமீன், வண்டுகளும் நிறைந்திருக்கிற அந்த கூடாரத்துக்குள்ளால நீங்கள் தங்கின காலங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஒரு 5 ரூபாய் எடுக்கனால நீங்க பட்ட பிரயாசம் உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆமீன். அதற்காக நீங்க பட்ட கஷ்டத்தை எல்லாம் உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு நான் சொல்லல. ஆனா இது எல்லாம் ஆண்டவர் தந்தது என்பதற்காக ஆண்டவரை மகிமைப்படுத்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஆமென். நான் படிக்கணும்னு ஆசைப்பட்ட எங்க அப்பாவுக்கு என்ன படிக்க வைக்க முடியல. ஆனா இன்னைக்கு நீ இன்ஜினியர் படிக்கிறேன்னா தேவன் உனக்கு கொடுத்த கிருபை, தேவன் நமக்கு கொடுத்த கிருபை, அதற்காக நன்றி சொல்லுன்னு சொல்லி நன்றி உணர்வை பிள்ளைகளுக்கு ஊட்டுங்கள். நன்றினால் வீடு நிரம்பும் போது வீடு ஒழுங்குபடுத்தப்படும். அல்லேலூயா. இல்லாதவைகளுக்காக முறுமுறுக்காதீங்க. ஒரு காரியம் இல்லாம இருக்கும், சிலது இல்லாம இருக்கும், ஆனா அது இல்லாமலே போகாது. சில நாட்கள் கழித்து தேவன் அதையும் நமக்கு தருவார். ஆமென். ஒருவேளை இன்னைக்கு ஒரு பைக்குக்காக ஆசைப்பட்டு பைக் இல்லாம இருக்கலாம். அதுக்காக பைக் இல்லையே பைக் இல்லையே அவன்கிட்ட எல்லாம் பைக் இருக்குது அதுன்னு முறுமுறுக்காதீங்க. கர்த்தர் நமக்கு பைக்கே தருவார். கார் இல்லையேன்னு முறுமுறுக்காதீங்க. ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறார்ல, ஒரு நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார்ல, ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்ல, ஜெபம் பண்ணுவோம், நன்றி செலுத்துவோம், காரையும் கர்த்தர் நமக்கு தந்துட்டு போறார். அல்லேலூயா. ஒரு சின்ன வீடு தான், கஷ்டத்துல இருக்கிறோம், வாடகை வீட்டுல கஷ்டத்துல இருக்கிறோம், முறுமுறுக்காதீங்க. ஆண்டவர் இந்த வீட்டிலேயாவது தங்க நம்மளை வச்சிருக்கிறாரே அப்படின்னு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பழகுங்க. உங்க வீட்டை ஒழுங்குபடுத்துங்க, உங்க பிள்ளைகளை ஒழுங்குபடுத்துங்க. நான் போடுற சட்டை, நாம போடுற பேண்ட், இதெல்லாம் தேவன் தந்தது. உங்க பழைய போட்டோ உங்க குடும்பத்தில் எடுத்து காட்டுங்க உங்க பிள்ளை இடத்துல. இன்னைக்கு நீ இப்படி ஒரு Dress 2000 ரூபாய், ஒரு சுடிதார் 4000 ரூபாய்க்கு போடுற. ஆனா உங்க அப்பன் ஒரு காலத்துல உடுக்கிற ஒரு வேட்டி இல்லாம கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு, ஒரு நல்ல பேண்ட் ஷர்ட் இல்லாத நாட்கள் உண்டு. இன்னைக்கு இது எல்லாம் கர்த்தர் தந்திருக்கிறார்னா ஆண்டவருக்கு நீ நன்றி சொல்லணும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற அந்த உணர்வை நீங்கள் ஊட்டுங்கள். வீடு ஒழுங்குபடுத்தப்படும்.